நேரம் இருந்தால் யோசித்து பாருங்கள். தேவைகளை தீர்க்கவே தினம் ஓடிக்கொண்டிருப்பவன் நான் தான். வாழ்க்கையின் ஒவ்வொரு நிமிஷமும் என் கனவுகளோட ஓட்டம்தான். இன்னும் ஓடிக்கொண்டே இருக்கிறேன், நிற்க முடியவில்லை. ஏனெனில் நிற்பதற்கான நிலை இன்னும் வரவில்லை. ஒரு இடத்தில் நிம்மதியா நின்று இதுவே போதும் என்று சொல்லும் அந்த தருணம் அது இன்னும் வரவில்லை. ஆனால் ஒரு நாள் நிச்சயமாக நிற்பேன், அல்லது நடக்கவாவது செய்வேன். எனது பாதை தெரியாமலே போகலாம், ஆனாலும் என் பயன் பயணம் நின்றுவிடாது என்று சொல்லி அந்த நாள் வரை நீங்கள் காத்திருந்தால் உங்கள் நம்பிக்கையே உங்களுக்கு வழிகாட்டும் விளக்காகும். தடைகள் இருந்தாலும் தடுமாறினாலும் வீழ்வதில்லை. ஏன்னா நமக்குள் அந்த ஒற்றை மந்திர வார்த்தை தான் நம்பிக்கை, நம்மை வாழ வைக்கும் ஊக்க மருந்தாகும். நன்றி. நேசிக்க யாரும் கற்றுக்கொள்வதில்லை. ஆனால் ஒருவரை நேசித்த பின்பு நிறைய கற்றுக்கொள்கிறோம். ஒருவர் நம்மோடு பேசும் நேரம் குறைகிறது என்றால் அவர் நம்மீது வைத்துள்ள அன்பு குறைகிறது என்றே அர்த்தம். ஏமாறுவதில் தப்பில்லை, ஏனென்றால் ஏமாற்றத்தில் தான் அதிக அனுபவம் கிடைக்கிறது. வீட்டில் எவை கூடு கட்டினால் என்ன பலன் தெரியுமா? குருவி கூடு கட்டினால் வீட்டில் மகிழ்ச்சி பெருகும். தேனி கூடு கட்டினால் வெற்றியின் அடையாளமாக கருதப்படுகிறது. அணில் கூடு கட்டுவது பண வரவை அதிகரிக்கும். குழவி கூடு கட்டினால் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். புறக்கூடு கட்டுவது மங்களகரமாக கருதப்படுகிறது. கவலையின்றி இருப்பது எப்படி? ஒருபோதும் அதிகமாக பேசாதீர்கள். உங்கள் உணர்ச்சிகள் உங்கள் புத்திசாலித்தனத்தை விட அதிகமாக இருக்க அனுமதிக்காதீர்கள். மற்றவர்களிடமிருந்து உங்கள் எதிர்பார்ப்புகளை குறைத்துக் கொள்ளுங்கள். உங்களை பற்றி உங்கள் வெற்றி பேசட்டும். உங்களை வெறுப்பவர்கள் உங்கள் ரசிகர்கள் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இல்லை என்று சொல்ல பயப்பட வேண்டாம். எல்லா நேரங்களிலும் சரியானவராக இருக்க ஆசைப்படாதீர்கள். உங்களை நீங்களே அறிந்து கொள்ளுங்கள். வேறொருவர் உங்களை நம்பாமல் இருந்தாலும் சரி. உங்கள் கனவில் எந்த கடவுள் வந்தால் என்ன பலன் தெரியுமா? கடவுளை பற்றி அடிக்கடி கனவு காண்பது என்பது நீங்கள் மகிழ்ச்சியாகவும் வாழ்க்கையில் திருப்தியாகவும் இருப்பதை குறிக்கிறது. சிவபெருமானை கனவில் கண்டால் உங்களின் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும். கனவில் சிவலிங்கத்தின் தோற்றத்தை கண்டால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து பிரச்சனைகளும் முடிவுக்கு வரப்போகிறது என்று அர்த்தம். பெருமாளை கனவில் கண்டால் நிலையான செல்வம் கிடைக்கும். மகாலட்சுமியை கனவில் கண்டால் அதிக அளவில் செல்வம் குவிய போகிறது என்று அர்த்தம். விநாயகப் பெருமான் உங்கள் கனவில் வந்தால் உங்களை சுற்றியுள்ள பிரச்சனைகள் யாவும் முடிவுக்கு வரும். கனவில் முருகப்பெருமான் வந்தால் நடப்பவை அனைத்தும் நன்மையில் முடியும். உங்கள் ஜாதகத்தில் ஏற்பட்டுள்ள தோஷங்கள் நீங்கும். காவல் தெய்வங்களை கனவில் கண்டால் சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பாராத அதிர்ஷ்டம் ஏற்படும். பொதுவாக பெண் தெய்வங்கள் கனவில் வந்தால் உங்கள் எதிரிகள் பலமிழந்து போவார்கள். வெற்றி உங்களுக்கே என்பதை குறிக்கும்.
ஒருவர் புத்திசாலியாக இருப்பதற்கான சில அறிகுறிகள் என்ன? தன்னுடைய பலத்தையும் பலவீனத்தையும் அறிந்து வைத்திருப்பார்கள். முக்கியமாக பிறர் பலவீனத்தை தனக்கு தெரிந்தது போல் காட்டிக்கொள்ள மாட்டார்கள். தன்னிடம் இருப்பதைக் கொண்டு கர்வம் கொள்ள மாட்டார்கள். பெருமை பேசுவதற்காக கடன் வாங்கி பொருட்கள் வாங்க மாட்டார்கள்.
நண்பர்களை குடும்ப விவகாரத்தில் தலையிட அனுமதிக்க மாட்டார்கள். ஆலோசனை வேண்டுமானால் கேட்பார்கள். முடிவு எப்பொழுதுமே தன்னிடத்தில். குறைவாக பேசுவார்கள். புறம் பேச மாட்டார்கள். அரசியல்வாதி, விளையாட்டு வீரர்கள், நடிகர்களுக்காக சண்டையிட்டுக் கொள்ள மாட்டார்கள். திறமையை மட்டுமே ரசிப்பார்கள். வியாபார தந்திரங்களில் சிக்கிக் கொள்ள மாட்டார்கள். உழைக்காமல் குறுக்கு வழியில் சம்பாதிக்க நினைப்பவரே தந்திரங்களில் சிக்குவார்கள். தோல்விக்குப் பிறகு துவண்டு போகாமல் உடனடியாக அடுத்த வேலைக்கு தயாராகி விடுவார்கள். பிறரின் வெற்றியையும் அங்கீகரிப்பார்கள். அக்கறை கொள்வார்கள். பொழுதுபோக்கு கூட அவர்களுடைய லட்சியத்துடன் தொடர்புடையதாகவே இருக்கும். தினமும் தன் லட்சியத்தை நோக்கி ஒரு அடியாவது முன்னேறியிருப்பார்கள். தொலைநோக்கு பார்வை கொண்டவர்கள். பூங்காவில் அமர்ந்திருந்தால் கூட அருகில் இருக்கும் ரோஜாவை ரசிக்காமல் தூரத்தில் இருக்கும் ஆலமரத்தில் எத்தனை விழுதுகள் என்று எண்ணுவார்கள். லேசாக புருவம் நெறித்து கண்கள் சுருக்கிய கூர்மையான பார்வை கொண்டவர்கள். முக்கியமாக ஏதோ யோசிக்கையில் கண்கள் மூடி யோசிப்பார்கள்.
கவலையின்றி இருப்பது எப்படி? ஒருபோதும் அதிகமாக பேசாதீர்கள். உங்கள் உணர்ச்சிகள் உங்கள் புத்திசாலித்தனத்தை விட அதிகமாக இருக்க அனுமதிக்காதீர்கள். மற்றவர்களிடமிருந்து உங்கள் எதிர்பார்ப்புகளை குறைத்துக் கொள்ளுங்கள். உங்களை பற்றி உங்கள் வெற்றி பேசட்டும். உங்களை வெறுப்பவர்கள் உங்கள் ரசிகர்கள் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இல்லை என்று சொல்ல பயப்பட வேண்டாம். எல்லா நேரங்களிலும் சரியானவராக இருக்க ஆசைப்படாதீர்கள். உங்களை நீங்களே அறிந்து கொள்ளுங்கள். வேறொருவர் உங்களை நம்பாமல் இருந்தாலும் சரி. புதுசா கல்யாணம் பண்ண போறீங்களா? அப்போ இது தெரிஞ்சுக்கோங்க. ஆடி மாதத்தில் வரன் பார்க்க கூடாது. மணமகனோ மணமகளோ ஆவணி மாதத்தில் பிறந்திருந்தால் ஆவணி மாதத்தில் திருமணம் செய்யக்கூடாது. புதுமண தம்பதிகள் புதியதாக கிரகப்பிரவேசம் செய்த வீட்டிற்கு குடியேறக்கூடாது. வீட்டில் லட்சுமி கடாட்சம் பெருகுவதற்கு ஒரு டம்ளர் தண்ணீரில கொஞ்சமா சீரகம், மஞ்சள் தூள், பச்சை கற்பூரம் சேர்த்து நல்லா கலந்துட்டு வீட்டு வாசலில் இந்த தண்ணீரை தெளிக்க வேண்டும். இவ்வாறு செய்வதன் மூலம் லட்சுமி கடாட்சம் வீட்டில் நிறைந்திருக்கும். ஒருவர் வாயிலிருந்து வரவே கூடாத வார்த்தைகள். வாழ்க்கையில நாம் எப்பொழுதும் நாவடகத்துடன் தான் இருக்க வேண்டும். ஒரு வார்த்தையை பிறரிடம் சொல்வதற்கு முன் அதை நம்மிடம் மற்றவர்கள் சொன்னால் எப்படி இருக்கும் என்று நினைத்து கொண்டுதான் அந்த வார்த்தைகளை நாம் பிறரிடம் கூற வேண்டும். இந்த மாதிரியான வார்த்தைகளை நீங்கள் உபயோகம் செய்தால் உங்கள் வாழ்க்கையில் செல்வாக்கு மற்றும் சொல்வாக்கும் இருக்காது. உங்களிடத்தில் தெய்வத்தின் ஆதிக்கமும் இருக்காது. அது என்ன வார்த்தைகள் என்று தெரிந்து கொள்ள ஒருவர் நாவினிலிருந்து சொல்லவே கூடாத வார்த்தைகள்: சனியன், பீடை, தரித்திரம் பிடித்தவளே, மூதேவி, நாசமா போச்சு, எங்கேயாவது தொலைந்து போ, உருப்பிடமா போ, செருப்பால் அடிப்பேன், நீ நாசமா போயிடுவ, விளங்காம போயிட்டுவ போன்ற கடும் வார்த்தைகளை யாரிடமும் சொல்லாதீர்கள். முக்கியமா உங்கள் குழந்தைகளை திட்டும் போது இது போன்ற வார்த்தைகளை கண்டிப்பாக பயன்படுத்தாதீர்கள். இது மிகவும் தவறான சொற்கள். இந்த வார்த்தைகளை நாம் உபயோகம் செய்தால் நம் வீட்டில் என்றைக்குமே தரித்திரம் நிலைத்திருக்கும். மன்னிப்பே கிடையாத பாவங்கள் எது தெரியுமா?
அடுத்தவரின் மனைவி அல்லது கணவன் மீது ஆசைப்படுவது, அடுத்தவரின் பணத்திற்கு ஆசைப்பட்டு அவரின் சொத்துக்களை அபகரிக்க நினைப்பது மகா பாவத்தில் அடங்கும். உங்களின் சுயநலத்திற்காக எளியவர்களில் கனவை வாழ்வை அழிப்பது, அவர்களின் மீது இல்லாத பழியை சுமத்துவதும் சிவனின் மூன்றாவது கண்களிலிருந்து தப்பிக்க முடியாத பாவம். ஒருவன் தொடர்ந்து தீய வழியிலே செல்வது அல்லது சிறிதும் நன்மை கூட அடுத்தவர்களுக்கு செய்யாமல் இருப்பது இரண்டுமே சிவனின் கோபத்திற்கு ஆளாகும் பாவங்கள். கர்ப்பிணிகளிடம் மிக மோசமாக நடந்து கொள்வதும் அவர்களை தீய வார்த்தைகளால் திட்டுவதும் அதேபோல் மாதவிலக்கின் போது பெண்களை திட்டுவதும் பாவத்திற்கான வழிகளாகும். இன்னொருவரை பற்றி அபடமான பொய் கூறி அவரை சீர்குலைய வைப்பதும் சிவனுடைய கோப. எல்லாம் ஒரு நாள் சரியாகிவிடும் என்று ஆறுதல் சொல்லிக் கொண்டாலும் அதை இன்னும் எத்தனை நாள் சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும் என்பதுதான் புரியவில்லை. ஒருவேளை காலம் பதில் சொல்ல மறுகிறதா? இல்லை அந்த ஒரு நாள் என்பதே வெறும் மாயையா? என் அன்பு பிள்ளையே, சிறுவயது முதற்கொண்டு கஷ்டங்களை பார்த்து வளர்ந்து இன்று முன்னேறும் தருவாயில் ஏற்படும் தடைகளால் மனதைரியத்தை இழந்து வருகிறாய். உனக்கு துணையாக நான் வருவேன். உன்னை சிம்மாசனத்தில் அமர்த்தும் வரை நான் உன்னை தாங்குவேன். இது என் சத்திய வாக்கு.
நீ கேட்டது இன்னும் கிடைக்கவில்லையே என்று வருத்தத்தோடு இருக்கின்றாய். நீ கேட்டதற்கும் மேலாக சிறப்பான பல விஷயங்கள் நடக்கப் போகின்றது. நீ காத்திருந்த விஷயங்கள் எல்லாம் இனி கைகூட உள்ளது.
திருநெல்வேலி மாவட்டம் பேட்டைக்குளம் கிராமத்தில் அமைந்திருக்கும் சப்த கன்னியர் கோவிலின் கதை இது. ஒரு காலத்தில் அடர்ந்த மரங்கள் சூழ்ந்த அழகிய கிராமத்தில் ஏழு சகோதரிகள் ஆற்றில் குளித்துக் கொண்டிருந்தார்கள். வானம் இருண்டு லேசாக தூறிக்கொண்டிருந்ததால் அவர்கள் நீண்ட நேரம் தண்ணீரில் குளித்துக் கொண்டிருந்தார்கள். அருகில் மாடு மேய்த்துக் கொண்டிருந்த ஒரு இளைஞன் விளையாட்டுத்தனமாக அந்த ஏழு பெண்களின் ஆடைகளையும் எடுத்துக்கொண்டு ஓடிவிட்டான். இதை சற்றும் எதிர்பாராத அந்த ஏழு பெண்களும் பயந்து போய் என்ன செய்வதென்று தெரியாமல் தவித்தனர். இறுதியில் மானம் போனதென்று கன்று கருதி ஆற்று நீரிலேயே மூழ்கி தற்கொலை செய்து கொண்டனர். பெண்கள் வீடு திரும்பாததால் அவர்களை தேடி பெற்றோர்கள் அலைந்தனர். அப்போது அந்த ஏழு கன்னியரும் ஒரு பூசாரியின் கனவில் தோன்றி நடந்த அனைத்தையும் விவரித்தனர். நாங்கள் சாதாரண பெண்கள் அல்ல, தெய்வ பிறவிகள். எங்களுக்கு இந்த இடத்திலேயே ஒரு கோவில் கட்டி வழிபட்டால் இந்த கிராமத்தை காத்து அருள் புரிவோம் என்று கூறினர். இதை கேட்டு மகிழ்ந்த கிராம மக்கள் உடனடியாக அந்த கன்னியருக்கு ஒரு கோவில் கட்டி வழிபட்டனர். அன்று முதல் அந்த கிராமம் செழித்து வளர்ந்ததாகவும் சப்த கன்னியர் அவர்களை காத்ததாகவும் நம்பப்படுகிறது. வெள்ளிக்கிழமை இப்படி செய்தால் செல்வம் என்று நிலைத்திருக்கும். வெள்ளிக்கிழமை அன்று வீட்டிற்கு உப்பு வாங்கினால் அது அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். வெள்ளிக்கிழமை அரிசி வாங்குவதும் நல்லது. வெள்ளிக்கிழமை சமையலில் கீரையை சேர்த்துக் கொண்டால் அது மிகவும் அதிர்ஷ்டமாகும். நெல்லிக்காயை பெண்கள் வெள்ளிக்கிழமைகளில் உண்ணக்கூடாது. வெள்ளிக்கிழமைகளில் அரிசி புடைக்கக்கூடாது. அரிசியை வறுக்கக்கூடாது.
மனம் விட்டு பேச உரிமை உள்ள இடத்தில்தான் மனதில் பட்டதையெல்லாம் பேசி அந்நியப்பட்டு நிற்போம் பல சமயங்களில். மனம் விட்டு பேச உரிமை உள்ள இடத்தில்தான் மனதில் பட்டதையெல்லாம் பேசி அந்நியப்பட்டு நிற்போம் பல சமயங்களில்.
சாப்பிடும் பொழுது மறந்தும் செய்யக்கூடாதவை. உணவு உண்ணும் பொழுது இப்படித்தான் சாப்பிட வேண்டும் என்கிற ஒரு வரைமுறை உண்டு. அதன்படி சாப்பிடுபவர்களுக்கு ஆயுள் நீடிக்குமாம். ஆனால் கலியுகத்தில் அப்படி யாரும் சாப்பிடுவதில்லை. நீங்கள் கைகளில் சாதத்தை அள்ளி சாப்பிட வேண்டும். கரண்டியை பயன்படுத்தி சாப்பிடக்கூடாது. ஸ்பூன் பயன்படுத்தி சாப்பிட்டால் உங்களிடம் பணம் தங்குவது தடையாகும். சாதத்தை சாப்பிடும் பொழுது உருட்டி சாப்பிடக்கூடாது. சாதத்தை உருட்டி வைப்பது தர்ப்பணம் கொடுக்கும் பொழுது செய்ய வேண்டியது. உண்ணும் பொழுது பேசிக்கொண்டே சாப்பிடுபவர்களுக்கு மகாலட்சுமி சாபம் வரும். பணம் சேராது. கடமைக்கு என்று சாப்பிடக்கூடாது. உணவினை ரசித்து ருசித்து வாயில் வைத்து மென்று பின்பு நான் விழுங்க வேண்டும். படுக்கையின் மீது அமர்ந்து சாப்பிடுவது கூடாது. அறிவியல் ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் உணவினை இப்படி சாப்பிட மேற்கண்டபடி எந்த தவறையும் செய்யாமல் சாப்பிட்டு பாருங்கள். பணமும் சேரும், ஆயுளும் அதிகரிக்கும்.
பிடிச்சவங்க கிட்ட நீ இப்படிதான் இருக்கணும்னு சொல்றதுக்கு பேரு சந்தேகம் இல்ல, அவங்க மேல நமக்குள்ள உரிமை. கிடைத்தது ஒரு நாள் தொலைந்து போகலாம், பிடித்தது ஒரு நாள் வெறுத்தும் போகலாம். நிரந்தரம் என்று ஏதும் இல்லை இந்த உலகில்.